Good day to you all. ராமினால் எழுதப்பட்ட கடிதத்தை வாசித்த வண்ணம் அவள் ஜன்னல் அருகே உட்கார்ந்திருந்தாள். அந்த நேரத்தில் அவளுடைய பெற்றோர்கள் காரினில் வந்தடைந்திருந்தனர். அவள் தங்கை அம்மாவால் தயாரிக்கப்பட்ட தேநீரை கொண்டு அவள் அருகே வந்தாள். இவ்வாறாக ராமினால், ஜன்னல் அருகில், காரினில், அம்மாவால் இவற்றையெல்லாம் எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம்? பாருங்கள், இந்த பந்தியையே எவ்வாறு நாம் ஆங்கிலத்தில் சொல்லலாம் என்பதை பார்ப்போம். She was sitting by the window, reading the letter written by Ram. At the time, her parents had arrived by car. Her sister came to her with tea prepared by their mother. இவ்வாறாக இந்த வீடியோவில் by எனும் preposition-இன் பத்து முக்கியமான பயன்பாடுகளை விளக்கமாகவும் எளிமையாகவும் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் போதிய அளவு உதாரணங்கள் மற்றும் தமிழில் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடியோவின் இறுதியில் ஒரு சிறிய குவிஸும் உங்களுக்காகவே தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு முடிந்தவரை அனைவருடனும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இதே போல மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அருகே உள்ள பெல் ஐக்கனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். Now let's move on to the video. Usage one. Agent in passive voice, அதாவது passive subject, செயலை பெற காரணமான முகவர். இதை நாங்க by plus agent என்றவாறு குறிப்பிட்டு காட்டலாம். அந்த கடிதம் ராமால் எழுதப்பட்டது. The letter was written by Ram. அப்போ இந்த கடிதத்துக்கு செயல் நடைபெற காரணமாக இருந்தவர் ராம். So Ram is an agent here. The letter was written by Ram. Again, the letter was written by Ram. இந்த கேக் என்னுடைய சகோதரியால் தயாரிக்கப்பட்டது. The cake was made by my sister. The cake was made by my sister. Again, the cake was made by my sister. பிரதான கதவு என் அப்பாவால் பூட்டப்பட்டது. Please comment your answer. Wonderful. Usage two. Means or methods, வழிமுறைகள். இங்கு நாம் by plus transport, communication or tool என்றவாறு தெரிவிப்போம். வாருங்கள், உதாரண வாக்கியங்களை பார்ப்போம். நான் காரில் வந்தேன். I came by car. I came by car. Again, I came by car.
அவள் இமெயில் மூலம் மெசேஜ் அனுப்பினாள். She sent the message by email. She sent the message by email. அவன் கையால் அந்த படம் வரைந்தான். He painted the picture by hand. He painted the picture by hand. அவர்கள் அனைவரும் ரயிலில் பயணித்தார்கள். Please comment your answer. Wow, great. Usage three. Time. இங்கு நாம் by plus specific time or deadline என்றவாறு தெரிவிப்போம். மாலை ஐந்து மணிக்குள் வீட்டு வேலையை முடி. Finish the homework by five P M. Finish the homework by five P M. Again, finish the homework by five P M. அவன் திங்கட்கிழமைக்குள் திரும்பி வந்துடுவான். He will return by Monday. He will return by Monday. என் கூட சேர்ந்து சொல்லி பார்க்குறீங்களா? He will return by Monday. Very good. இப்போ உங்களுக்கான வினா, அவர்கள் இரவுக்குள் எழுதி முடித்து விடுவார்கள். Please comment your answer. Very good. Usage four location, அதாவது near or next to என்கின்ற அர்த்தத்தில் பயன்படுத்துவோம். By plus noun. அந்த noun எதை குறிப்பதாக இருக்கும்? பிளேஸை குறிப்பதாக இருக்கும். அவள் தன் குழந்தையுடன் ஜன்னல் அருகே உட்கார்ந்தாள். She sat by the window with her child. She sat by the window with her child. Again, she sat by the window with her child. ஆற்றுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கிறது. There is a temple by the river. There is a temple by the river. அவர்கள் கடற்கரையின் அருகே வசித்தார்கள். Please comment your answer. Wonderful. Usage five. Measurement or rate. அதாவது அளவீடுகள், விலைகள் இவற்றை சொல்வதற்கு பயன்படும். அளவீடுகளை சொல்வதற்கு இங்கு நாம் by plus unit என்றவாறு தெரிவிப்போம். வாருங்கள், உதாரண வாக்கியங்களை பார்ப்போம். நாம் வாழைப்பழங்களை டஜனாக வித்தோம். கிலோ கணக்கில் விற்கல, எப்படி வித்தோம்? Dozen. We sold bananas by the dozen. We sold bananas by the dozen. Again, we sold bananas by the dozen.
அவர்கள் மாதத்திற்கு வாடகை வசூலிக்கிறார்கள். They charge rent by the month. They charge rent by the month. நாம் அரிசியை கிலோகிராமாக வாங்குகிறோம். Please comment your answer. Splendid. Usage six. Manner or style. இங்கு நாம் by plus gerund or noun, அதாவது தொழிற்பெயர் அல்லது பெயர் சொல்லை பயன்படுத்துவோம். இவை வந்து எதை சுட்டிக்காட்டுவனவாக இருக்கும், எப்படி என்பதை சுட்டிக்காட்டும். வாருங்கள் உதாரண வாக்கியங்களை பார்ப்போம். அவன் கடினமாக உழைத்து வெற்றியடைந்தான். He succeeded by working hard. He succeeded by working hard. அவள் புத்திசாலித்தனமாக விளையாடி போட்டியில் வென்றாள். She won the match by playing smartly. She won the match by playing smartly. அவர்கள் நன்றாக படித்து பரீட்சையில் சித்தியடைந்தார்கள். Please comment your answer. Marvelous. Usage seven. Alone or independent. தனியாக அல்லது சுதந்திரமாக என்பதை குறிக்கும். இதை நாங்கள் by plus oneself என்றவாறு தெரிவிக்கலாம். இங்கு oneself என்னும் போது myself, ourselves, yourself or yourselves, himself, herself, itself, themselves என்றவாறு அமையும். வாருங்கள் உதாரண வாக்கியங்களை பார்ப்போம். நான் அதை நானாகவே செய்தேன். I did it by myself. I did it by myself. Again, I did it by myself. அவள் தனியாகவே வாழ்கிறாள். She lives by herself. யாரையும் சார்ந்து வாழல்ல, அதான் independent. She lives by herself. அவர்கள் தாங்களாகவே முயன்றார்கள். Please comment your answer. Splendid. Usage eight. According to or standard. இதனை நாம் by plus standard or scale or rule என்றவாறு தெரிவிக்கலாம். சட்டப்படி குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும். By law, children must attend school. By law, children must attend school.
என்னுடைய கடிகாரப்படி ஆறு மணி ஆகுது. By my watch, it's six o'clock. By my watch, it's six o'clock. விதிகளின்படி இரவு பத்து மணிக்கு பிறகு நீங்கள் உட்செல்ல முடியாது. By the rules, you can't enter after ten p m. By the rules, you can't enter after ten p m. பாரம்பரியத்தின்படி நாம் வெள்ளிக்கிழமைகளில் இறைச்சியை சாப்பிடுவதில்லை. By tradition, we don't eat meat on Fridays. என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. By tradition, we don't eat meat on Fridays. அவனுடைய கருத்துப்படி இந்த திட்டம் வேலை செய்யாது. Please comment your answer. Wow, great. Usage nine. Passive verb construction with instruments. முதல்ல நாங்க பார்த்தனாங்க passive voiceல by agent பார்த்தோம். இப்போ நாங்க என்ன பார்க்க போன்றோம்? With instruments. இது எப்படி சொல்லலாம் என்று பார்ப்போம். இங்கு நாம் by plus instrument or means என்றவாறு தெரிவிப்போம். கதவு ஒரு சாவியால் திறக்கப்பட்டது. The door was opened by a key. The door was opened by a key. அந்த படம் பிரஷ்ஷால் வர்ணம் தீட்டப்பட்டது. The picture was painted by a brush. The picture was painted by a brush. இசை ரோபோவால் இசைக்கப்பட்டது. The music was played by a robot. The music was played by a robot. Again, the music was played by a robot. அந்த சாலை ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்பட்டது. Please comment your answer. Amazing. Usage ten. To indicate a task or work. இங்கு நாம் book, song or painting or invention or movie plus by creator என்றவாறு தெரிவிப்போம். இந்த ஓவியம் லியனார்டோ டாவின்சியால் வரையப்பட்டது. This painting is by Leonardo da Vinci. இந்த பாடல் இளையராஜாவினுடையது. This song is by Ilaiyaraaja. அந்த நாவல் சேத்தன் பகத் என்பவர் எழுதியது. That novel is by Chetan Bhagat. இந்த கட்டுரை ஒரு பிரபலமான பத்திரிகையாளருடையது. Please comment your answer.
Wonderful, you got it. இப்போது நாம் by என்ற preposition-ஐ பத்து விதமாக எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்த்தோம். இதை ரொம்பவே நேச்சுரலாக பேச நீங்கள் டே டு டே எக்ஸாம்பிள்ஸை பிராக்டிஸ் செய்ய வேண்டும். இந்த ஒவ்வொரு பயன்பாட்டுக்கும் உரிய விரிவான விளக்கமும் மேலதிக உதாரணங்களும் ப்ரிப்போசிஷன் ஸ்பெஷல் சீரீஸ் தொடரில் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கிடையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இவை தொடர்பாக இருப்பின் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கான குவிஸ் டைம். இப்போ உங்களுக்காக நான் ஐந்து ஆங்கில வாக்கியங்களை தரப்போன்றேன். அவற்றில் by என்னும் சொல் இடம்பெற்றிருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? By என்னும் சொல் அவற்றில் எங்கு இடம்பெற வேண்டும் என்பதை சிந்தித்து அவற்றை திருத்தி அமைத்து கமெண்ட் பண்ணுங்க. He came to school bus. The movie was directed Maniratnam. She completed the project working all night. The house is the beach. Please return this book Friday. Please comment your answers. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கமெண்ட் பண்ணி மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Keep practicing and speak confidently. Thank you for watching.